வணக்கம். 2017 மார்ச் மாதம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு, துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி, 5ஆம் இடத்திலே கேது, 6ஆம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன், 7ஆம் இடத்திலே செவ்வாய், 11ஆம் இடத்திலே ராகு, 12ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். 3ஆம் இடத்தில் சனி இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவனுடைய தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். ஆக முயற்சி ஸ்தானம் உங்களுக்கு இந்த காலங்களிலே வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு சற்று தாமதமானாலும் அந்த முயற்சி வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த செய்திகள் தாமதமானாலும் அது நல்லபடியாக அந்த செய்திகள் சகாயமாக ஆதாயமாக வந்து சேர்வதற்கான காலங்கள் உண்டு. 5ஆம் இடத்திலே கேது, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் சற்று தடை ஏற்பட்டாலும் அந்த காரியங்கள் இனிதே நடந்தேறும். 6ஆம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன், எதிர்பார்த்த வேலை கிடைப்பதில் இருந்த தடை நிவர்த்தியாகி வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக மீன ராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் ஒரு சிலருக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு, அப்ராடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, வேலை நிமித்தமாக இடமாற்றம், மனைமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த காலங்களிலே 7இலே செவ்வாய் இருப்பது திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இம்மாதம் அமைந்தேறும். மொத்தத்திலே இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். 5ஆம் அதிபதி சனியே 3ஆம் இடத்தில் இருப்பதால் அரசியல் சார்ந்த வாழ்க்கை மிகவும் யோகமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன்ஸ் சாதகமாக இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதம். மொத்தத்தில் இந்த மாதம் கலைத்துறையை பொறுத்தவங்களுக்கும் இந்த மாதம் மிகவும் யோகமான காலம்னு தான் சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 4ஆம் அதிபதி சனியே 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் மாதம், அதனால் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 3ஆம் இடத்தில் சனி ஞாபக சக்தியை குறைப்பார். அதனால் நிறைய படிக்கணும். 3ஆம் இடம் டியூஷன், ரெகுலராக டியூஷன் போங்க. டியூஷனில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நிறைய எழுதுங்க. 3ஆம் இடம் எக்ஸாம் ஹாலில் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுறது, எக்ஸாமினேஷனில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காலம் இந்த மாதம் உண்டு உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம். 3 கூடியவன் சனி 11ஆம் ராகுவோட தொடர்பு கொள்வதக்கூடிய காலகட்டங்களில் சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், எதிர்பாராத நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம், வேலைகள் முன்னேற்றம், புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயத்தில் 3ஆம் இடத்துல சனி, இடம் தெரியாத ஒரு கவலை, ஒரு பீதி, மனக்குழப்பம் இது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் தேவையில்லாத குழப்பத்தை தவிர்க்கணும். தேவையற்ற அதே சமயத்தில் 3ல் சனி நிம்மதியற்ற தூக்கத்தையும் கொடுக்க வேண்டிய காலம். ஆக நல்லா தூங்குங்க. நிம்மதி இல்லாத தேவையில்லாத விஷயங்களில் அன்வான்ட் திங்ஸை குறைங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான மாதம்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. குழந்தைகள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டிலேருந்து குழந்தைகளுக்கு அவர்களால் வரக்கூடிய பண வரவுகள் ஒரு சிலருக்கு வந்து சேரும். ராகு 11ல் இருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள் எண்ணங்கள் பூர்த்தியாகும். அந்நிய பாஷை அந்நிய மொழியை பேசுகிறோம் உங்களுக்கு சகாயங்கள் ஆதாயங்கள் உண்டு. 6ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் புதனும் சஞ்சாரம் செய்வது, கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் உண்டு. வேலையிலே முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அமையும். அதே சமயத்தில் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடைய சேர்ந்து தொழில் பண்ணுறதுல இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துல சனி, சிறுதொழில் சுயதொழில் பண்ணுவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலத்தில் முதலீடு கூடாது. அதே சமயத்தில் ஓரளவுக்கு 3ஆம் இடம் அடிக்கடி ட்ராவல், அந்த ட்ராவலில் உங்களுக்கு பெரிய லெவலில் நன்மை ஏற்படுவதற்கு பதிலாக மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்ல ட்ராவல்ஸ் இந்த மாதம் அதிகமாக இருக்கக்கூடிய குறைக்க வேண்டிய காலங்கள் உண்டு. நெருங்கிய ஒருவர்களால் தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. கொலீக்ஸால் நமக்கு கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். அதே சமயத்தில் 11ல் ராகு, நண்பர்களால் உங்களுக்கு சகாயங்கள் ஆதாயங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோகம்னு தான் சொல்லணும். இந்த யோகத்தை அதிகரிக்க உங்களுடைய ராசிக்கு ராகு 11ல் இருக்கிறது, கேது 5ஆம் இடத்துல இருக்கிறது. நீங்கள் வந்து ரெகுலராக விநாயகருக்கு விளக்கு போட்டு வாங்க, அருகம்புல் வழங்கி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, தேவாலயத்துக்கு போயிட்டு வாங்க, ரெகுலராக மாதா கும்பிட்டு வாங்க. மிகவும் நற்பலங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலம் அதிகமாக இருக்குல்ல. தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குலதெய்வத்தோட அனுகூலத்தை கூட்ட கூட்ட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.